அழிந்து போகுமான இரு நிலை என்ன ஐயோ இரு நிலை என்ன நீதிமானே ரசிக்கப்படுதல் அரிய செயல் என்ற துரோகி நிலை என்ன ஐயோ துரோகி പോകില്ലേ ദൈവ പിള്ളയേ നീക്ക എന്ന് കരയോ ന്യായ തീർപ്പിലേ ഗോതുമായി പറക്ക പദാര്യ മാത്രം ന്യായ തീർപ്പിലേ ഗോതുമായി പറക്ക பொன்மங்கி இரமு மாறி அழிந்து போகுமனா இரும்பின் நிலை என்ன ஐயோ இரும்பின் நிலை என்ன காலம் மெனியும் செல்லாதே கடைசி செய்தியை அறிவிப்பாயே சோந்து போ மனம் சோர்ந்து போகாமலே ஆவியானவர் துணை செய்வார் ஆத்துமாதாயம் செய்டுவோம் கிறிஸ்துவையுடைய அவர் பேசாவிட்டால் கல்கள் கூப்பிடுமே கிறிஸ்துவையுடைய பீசாவிட்டால் கல்கள் கூப்பிடுமே புன் மங்கி நிறமு மாறி அழிந்து போகுமானார் இரும்பின் நிலை என்ன ஐயோ இரு ரச்சிக்கப் படுதல் அரியசையல் என்றால் திரோகி